இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கண்ணே தேவி, அதாவது நம்ம அரண்மனை இருக்கும் பொழுது என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு ஏதோ ஒரு சத்தமாகிறது, என்னவா இருக்கும்?
ஏங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு எதுவும் சத்தமா இருப்போம் இருக்குது.
ஆமா, இந்த சத்தியலோகமே கிடுநடுங்கிறது, என்ன ஒரு காரணமா இருக்கும் என்னன்னு தெரியவில்லை. சற்று
ஏய்,
யாராடே? ஏண்டா டே, ஏண்டா பொடி பையனே, சத்தியலோகம் வந்துட்டு அடி
அப்பா
மகாராஜா வாங்க வாங்க.
நீ யாருடா?
ஏண்டா அலுப்பு புட்டு மந்திரி தெரியலையாடா?
எந்த ஒரு மாதிரிடா? அம்மா
மாமா இவன் பைத்தியமா இருப்பானா? நீ சொன்ன கரெக்டா. ஏன் சாமி கூப்பிட்டீங்க?
சொல்லுடா சொல்லுடா.
இருறா வரேன், இருறா வரேன், இருறா வரேன், இருறா.
ஆடி அப்பா.
சொல்லுடா.
ஏய், ஒரே சொருவு.
வாய் நான் ஒரே ஏத்த.
ஏய், இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
இப்ப பக்க நாடு வந்திருக்குங்க, கூத்தாரத்துக்கு.
என்னத்துக்கு சாவறதுக்கா? ஏய், மும்மட்டி தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும்.
ஓய்,
சத்தியலோகம் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறா.
ஒருவேளை பிரம்மா இருப்பான்.
இருக்கிற இருந்தா இருந்தா
அந்த பிரம்மா இருந்தால் நான் அழைத்தேன் என்று
அடி சீக்கிரமா அழைச்சிருவாடா.
அப்படியே கட்டுங்க.
ஒரு உம்மா தரும்.
ஒரு உமா தரும். ஓடுதான் நிக்க எழுதுறாடே.
ஏய்,
நான் தான் புளுத்தி மகாராஜா வந்திருக்கிறேன்.
போடா. என்னடா வேணும் உனக்கு?
எங்க மகாராஜா வந்திருக்கிறாங்க.
உன் மகாராஜா வந்திருக்கிறாரா?
ஆமா.
வந்தா என்ன திரும்பி போக சொல்லு.
சரி மகாராஜா, மகாராஜா, நான் போய் சொன்னேங்க எங்க மகாராஜா வந்துக்கிறாரு.
ஓய்,
என்ன சொன்னா?
அவன் போட்டே வருவேன். வந்தானா அப்படி திரும்பி போக சொல்லுன்னு விட்டான்.
வந்த வழி விட்டு ஏய் கபாலச்சூரம் வந்திருக்கிறேன்.
வராத வழியில போக சொல்றான். ஓய்,
உன்னை அடிப்பதற்கு மன்னன் அழைத்தான் என்று சீக்கிரம் அழைத்து வா.
எப்படி ஆகட்டும் கொண்டாய்.
போடா.
ஏங்க கபாலச்சூரம் மன்னன் வந்திருக்கிறாரு.
ஏண்டா கபால சொல்றான்?
ஆமா, உன்னை அடிச்சு புதைக்க போறாராம், கூப்பிடுறாரு.
ஏண்டா கபால மேல இங்க இருக்காது, சுடுகாட்டுல போனா தான் கபாலம் இருக்கும்.
சுடுகாட்டுல தான் இருக்குமா?
ஆமா, இங்கெல்லாம் யாருமே இல்ல. அந்த மாதிரி இங்க யாரும் வந்தாலுமே என்ன பார்க்க முடியாது சொல்லி அனுப்பி விடுறா.
ஏங்க போய் சொன்னங்க.
என்ன சொன்னா? ஏது சொன்னா? என்ன சொன்னா? ஏது சொன்னா? என்ன சொன்னா? எப்படி சொன்னா? யாரோ இருக்கிறாங்க? எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நானும் நானும் ஆம்பளை
எத்தனை பேர் இருக்கிறாங்க? யாரோ இருக்கிறாங்க? எங்க அப்பா
நானும் ஆம்பளை தான்டா. எங்கடா அங்க போய் அழுத்துற? இது வேற கழுட்டு போச்சுக்கிறா. சோ அப்பா, இப்போ வந்துட்டு சொல்லு, என்ன கேட்ட?
எடா திஷ்டி போடு
இருறா, மறந்து போயிட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? என்னங்க சொன்னீங்க?
கபால மேல இங்க இருக்காது, வந்தா என்ன திரும்பி போக சொல்லுன்னு சொல்லு.
ஏங்க ஏங்கண்ணா கபாலாம் இங்க இருக்காதான், சுடுகாட்டுல தான் இருக்குமா?
சொல்லு.
வந்தானே திரும்பி போட்டு விட்டான்.
நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட. நேரடியை நாங்க பாத்துக்கிறோம். போ போ.
நேரடியா பாத்துக்கிறியா? கஷ்டப்பட்டு வந்து வேஸ்டா போச்சா? ஏன்னா போறப்பா.
ஓட்டு பாட்டியா.
சரி போடா.
ஏய் வாடா
ஏ என்னடா வாடா போடாங்க.
சொல்ற அப்படி.
ஏ கிட்ட வராதடா, பயமா இருக்கு.
ஏய் நோய் அடிச்சுன்னா இருக்கிற எலும்பு எல்லாம் கொட்டி போயிடும்.
யாரா நீ?
என்னது என்னதுடா?
என் பொண்டாட்டி வீடு என் மேல கை வைக்கணும் நீ.
டேய்
அத்தாலும் இந்த பெண்குட்டி எவ்வளவு வைக்கும்?
ஆறு வேணா ஆறு கிட்ட வேணாலும் போனா நான் உங்ககிட்ட வர மாட்டேன்.
அப்படியா? அள்ளி அள்ளி கொடுத்தே நீ காத்தா துண்ணி பிடிக்க வழியிலேயே.
ஐயோ அப்பா.
ஏய்
ஏய் ஏண்டா?
சகல மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் என் தாயினுடைய பாதத்தை பணிய வேண்டும்.
ஆ
அவள் இந்த அவதாரத்துல கருங்காலியாக இருக்கிறாள்.
ஆ சரி.
அதனால என் தாயினுடைய பாதத்தை யாரும் மும்மூர்த்தி தேவர்கள் பணியவில்லை.
ம் ஆ ஆ
அதனால என் தாயினுடைய பாதத்தை பணிய வேண்டும். அவளே இந்த உலகத்துல காளி மாறி நீலி என்று மும்மூர்த்தி தேவர்கள் பணிய வேண்டும்.
ம் ஆ
அதனால பாதங்களை பணிய முடியுமா முடியாதா?
ஏண்டா டேய் பொடியனே, எங்க நாட்டுக்கு வந்துட்டு என்னடி சொல்ற?
ஏங்க ஏங்க இவனே இந்த லட்சண பொடியில இருக்கிறான், இந்த லட்சணத்துல இருக்கிறான்.
ஆ ஆ வீடி பொறுமையா கேட்கலாம் அவனை.
நீ உங்க அம்மா எப்படி இருப்பா?
ஏண்டா எங்க நாட்டை தேடி வந்திருக்கிறியே, நீ யாரு? உன் பேர் என்ன? உங்க அம்மா யாரு முதல்ல?
என் பெயரோ
கபாலச்சோடன்.
பாலசூரனா?
ஆமா.
எதுக்குடா வந்திருக்கிற?
நானா இங்க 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 வா.
ஆ ஆ
இங்க என்னத்துக்கு வந்து தெரியுமா?
எதுக்கு?
இங்க இங்க
ஏன்டா டேய் கோமாளி வாடா, டேய் வேணுமா சொல்றான் போடுறான்.
ஏய், சத்தியலோகம் இந்த நாடு தானே.
எதுக்குடா வந்த?
ஏதாவது வந்தாலும் ஏடா வந்தாங்க, நீங்க வரலனாலும் கூப்பிடுறீங்க, என்னடா பிரச்சனை?
வாய் மூடு.
ஏப்பா கூப்பிட்ட?
ஏதோ கேட்கணும் சொல்றான் பாரு.
எனவே இங்க வேணுமா கேளு, என்னன்னு இங்க வேணுமாமா?
இங்க என்னத்துக்கு வந்து தெரியுமா?
ஓய், என்னத்துக்கு வந்த?
இங்க
என் பொண்ணு எனக்குவா?
அதுக்கு வந்தேன், அதுக்கு வந்தேன்.
எப்ப எப்ப தான் பாக்குற, ஒருத்தையும் வர மாட்டேங்கிறான். சொல்லு பாக்கலாம், நாங்கெல்லாம் பண்ணுவோம்.
என் கண்ணு கேளு, எத்தனை டைம் பேசிக்கிறேன்.
ஏய் ஏன்டா
பேசுறதோட சரி.
ஏய், பாதத்தை பணிய முடியுமா முடியாதா?
ஆ ஏண்டா
உன்னிடத்திலே வெட்டி வார்த்தை வேண்டாம். பாதங்களை பணிய முடியுமா முடியாதா?
நாங்களும் தேவாதி தேவர்கள், நாங்க போய் உங்க அம்மாவோட பாதத்தை பணிவதா?
முடியாது.
ஒருபோதும் முடியாது.
ஏய், செத்து போயிருடா.
ஏய் ஏய்
யாரு?
அனாம தான் செத்து போயிடுவேன்.
ஏன் நானா?
ஓய், ஒரே குத்து அப்படியே அப்படியே ஈர குபீர் வெளி வந்துடும்.
கைப்பட சிரிப்பு வருது.
ஏர்ல இருந்தா தானே வரும்.
ஏய் உனக்கு என்ன வேணும் உனக்கு?
பாதத்தை பணிய முடியாதா?
ஒருபோதும் முடியாது.
தாக்குமே தாக்குமே பாராய்.
அடா, எங்கே போயிட்டானே? எப்படி போயிருப்பான்? தப்பிச்சிட்டான், தப்பிச்சு போயிட்டான்.
எங்கடா கோமாளி?
கோமாளி செத்து போயிட்டான். ஆமா, செத்து போயிட்டு.
இங்க வாடா.
நான் வர மாட்டேன்ப்பா.
வாடா.
இத்தனாட்டம் அடிக்கிற நீ.
ஏய், இங்க வாடி. ஏ பிரம்மா, எடா சாவுறது ஊடாடுறது.
இருடா, அடிக்காதடா. உங்க அம்மா பார்த்தானே பண்ணினோம்.
ஏவா
சரி அம்மா, என்னன்னா கூப்பிடுறது சாமி?
அண்ணாவா?
ஐயோ சாமி, அடிக்காதடா, வலிக்குது.
அண்ணாவா?
ஐயோ அம்மா,
அப்படிதான் அப்படி
ஐயோ ஊத்தி போடுவான்.
உங்க அம்மா பாதத்தை நாங்க பண்ணிடுவோம். உங்க அம்மா எங்க இருக்கிறாங்க இப்ப?
என் தாயினுடைய பாதத்தை பணிய முடியுமா முடியாதா?
பிரமா பிரமா, இவன் அடி வாங்க முடியாது.
ஆ
இல்ல வா, ஏறுங்க போலாம் நம்ம.
இல்ல பாப்பல இல்ல
அட ஏறுங்க சீக்கிரம், அவன் அடிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடலாம்.
வண்டி கீழே போறான்.
ஓ பாசே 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 பேசிக்கலாம்.
விட்றா விட்றா ஏறுடா.
இல்ல இல்ல தெரிய மாட்டேன். இல்ல இல்ல சவுண்டா இருந்து வலிக்க. டேய் இருடா. டேய் போக மாட்டேங்குதுடா.
ஐயோ,
சவுண்டா இருந்து வலிக்கிறதுல வந்து மாட்டிக்கிட்டேன். பையன் வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணிக்க.
என்னத்துக்கு வந்த?
ஏர்ல இருக்கிற வண்டி தரமா
என்னத்துக்கு வந்த?
இப்ப சும்மா வந்த மாதிரி.
பிரம்மா
ஏ காலப்பட்ட சௌரி ஒரு வழி தெரிய மாட்டேன்டா.
வழி தெரியாத வந்துட்டாங்க.
ஆனா ஒண்ணு கோமாளி சொன்ன மாதிரி எத்தனை பண்றீங்க? அவன் உள்ள வந்து சொன்னாங்க, அவன் அடிப்பான், சூரவாசக்காரன் அடிப்பான், சவுண்டு தான் அப்படி வரும், வலிக்கவே வலிக்காது சொன்னாங்க. அப்பயே
என் வீடு எங்க இருக்குது? விடிகால 5 மணிக்கெல்லாம் இடிச்சு போயிடும்.
கேளுங்க அது என்னன்னு.
இருடா இரு, பேசிக்கலாங்க எதுனாலும். மௌனிச்சு டேய், சாத்தாவாத வண்டி கொடுத்து காப்பாத்தாம போயிட்டானே. அதாவது சொல்றோம் சொல்றோம் எப்படி இரு, அவன் சொல்றது அது எத்தனையோ தெரியலடா.
எத்தனை அதாவது
இருடா, அவன் தான் சொல்றானா அருகண்ட புண்டு அவன் பேச்ச கேட்டு நீ அடிக்கலாமா?
சொல்லு. நான் அறுவடை புண்டியா?
அப்ப அவன் சுண்ணி ஓமிச்சு ஓமி போடுவியா?
நான் அறுவடை புண்டியா?
சரி சூப்பரா.
அவருடா எத்தனை பேண்ட் அவரு அவரு அவரா அவரு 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 டக்குன்னு அவரு அவரு அவரா படுக்கணும் அவரு.
ஏ வலிக்கு இருடா இருடா இருடா. ஏன் வராதடா இருடா.
ஓட்டி ஓட்டி பொட்டி ஓட்டு ஓட்டு. அவரா அவரு ராஜியா எத்தனை அவரு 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 சீக்கிரம் அவரு சீக்கிரம் அவரு.
ஏதா இதுயா? அவுத்தே தான் ஆகணுமா? அவுத்து போடும் சட்டி தான் இருக்கும். இதுக்கு மேல அவுத்துல கேமராவில செக்ஸ் வீடியோன்னு சொல்லி வீடியோ பிளாக் பண்ணி விடுவாங்க.
ஏய்
நான் போயிட்டு வரேன், கூப்பிட மாட்டீல.
போடா
இதுக்கு மேலே அடிக்காத, குஞ்சு மேலே போட்டுரும். அப்புறம் என் வீட்டுக்காரி முண்டையா போயிடுவான்.
உங்க அம்மா இப்ப எங்க இருக்கிறா?
எங்க அம்மா ஊர் மேலே போயிட்டா.
என் தாய்
ஆ
திருவேலாங்காட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? இப்பயே போய் உங்க அம்மா பார்த்து பண்ணிடுறேன்.
ஏன்டா அவ்வளவு பொறுமையா பேசுற?
டேய் அடிக்காதடா, வலிக்குதுடா.
சத்தமா பேசு.
இவ பாருடி, ஒரு நாள்ல ஒரு நாள் ஆரம்பத்தில் நான் வெட்ட சொல்லி இந்த தேவடி பையன் நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய் வா,
இப்பயே போறேன் உங்க அம்மா பாதம் பண்ணி. டேய் அடிக்காதடா, வலிக்குதுடா.
பொண்டாட்டி பேசுறது பரவாயில்லையா?
என் பொண்டாட்டி, நீ என் பொண்டாட்டி அவளே பொண்டாட்டி, அவளை டைவர்ஸ் பண்ணி 10 நிமிஷம் ஆச்சு.
பரவாயில்லையா?
டேய், அடிக்காதே. டேய், உனக்கு நல்லது நல்லதா சொல்லிவிட்டேன்.
டேய் பொறுமையா இருடா டேய்.
ஏய் மழையா
ஆ
ஏய் இருடா.
போடா
ஆ.
வாடா கோமலி.
இருடா, அடிச்சு அடிச்சு விடாதடா. என்ன கழிச்சு?
இப்ப எங்க போகணும்?
ஆ
இப்ப எங்க போகணும்?
இருடா, இப்ப எங்கடா சத்தியலோகம் போண்டா. இப்ப எங்க இருக்கிறோம்? சரி, எங்கேயோ ஒன்று போறோமா, போலாம்.
இப்பொழுது கையில போக வேண்டும்.
கைலங்கிரி போறோம். வாதகாலை ஞாபகம் வந்துருச்சு.
அதக்கா
நானும் சிவபெருமான் தானே.
எங்க அப்பா, எங்க அப்பா இருக்கிறான்.
உங்க அப்பை உங்க அப்பை இருக்கிறானா? இருக்கட்டும், போ, அங்க போறோமா?
அப்படியே அட்டிக்கிற அட்டில
அட்டிக்கிறடே. அது என்ன? நான் சத்தியமா எதுவுமே இல்லை, கொஞ்சமா பட்டுருச்சு ஏற்கனவே ஒரு அடி.
போலாமா?
வா போலாம்.
நீயே பாட்டு பாடு, பாட்டு பாடு.
ஆ ஆமாட்டா. இந்த கைலகிரி தன்னை தேடி ஈஸியா கூட்டு வந்தேன். அப்பா, அப்படி ஈஸியா வந்துடணும். இல்ல மாமா, காட்டுல இருக்குது தம்பி.
ஆ தம்பியா?
கைலங்கிரி வந்துட்டோம். அப்பா ஓ மத்தாளக்காரங்க உன்னை பத்தி சொன்னா மகாராஜாவை அப்படி சொல்ல முடியுமா?
தம்பியா? தம்பியா? இப்ப கையில வந்திருக்கிறோம்.
கைலங்கிரி வந்து இருக்கிற வாட்டத்தை மாத்து.
எங்க அப்பா இருப்பா, எங்க அப்பா இருப்பா, எங்க என்ன செம்மையா
ஆனா வாட்டம் சரியில்லை. செம்மையாக்குது. இது பயங்கரமா பண்ணுவியாட்டது. கைலங்கிரி வந்துட்டோம்.
கைலகிரி வந்து விட்டோம்.
அதான் சொல்லல, என்ன கொஞ்சம் எடுத்துட்டா இதை இப்படி ஆட்டுறதுக்கு.
எதுக்கு? ஏய் எங்க அப்பனை தேடி வந்திருக்கிறோம்.
சாமி, உங்க அப்பனை தேடி வந்திருக்கிறோம். வா,
உன் மகன் வந்திருக்கிறான் என்று எங்க அப்பனை போய்
வாயில வைக்கிறியா சாமி? அப்படி ஆட்டாத, என்ன வவுத்தால போயிடும்.
எங்க அப்பனை போய் சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
போய் அப்படியே ஆட்டுக்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.